எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னா, நம்மளுடைய படம் காந்தி கண்ணாடி செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆகுது. இது வரைக்கும் நான் எவ்வளவோ படத்துக்கு வந்து நான் வந்து first day first ticket book பண்ணியிருக்கேன். நம்ம படம் டிக்கெட் ரிசர்வேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. முத முதல்ல நான் நிறையா படம் கமலா தேட்டரில் வந்து புக் பண்ணி பார்த்துருக்கிறேன். முத முறையாக என்னுடைய படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணி நான் கமலாவில் பார்க்க போகிறேன். 9 மணி ஷோ. பா காந்தி கண்ணாடி கமலாவில் 9 மணி ஷோ. நான் என் படத்துக்கு முதல் டே முதல் ஷோ புக் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் எல்லாமே இது இல்லை. லவ் you மக்களே, thank you. September 5 Gandhi கண்ணாடி ரிலீஸ் ஆகுது. மறக்காம தேட்டரில் போய் பாருங்கள். Love you.
சின்னத்திரையில் அறிமுகமான KPY Bala அவர்கள் தன் திறமையால் படிப்படியாக உயர்ந்து தற்போது சினிமாவில் காந்தி கண்ணாடி என்ற திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகியுள்ளார். KPY பாலாவின் முதல் திரைப்படம் என்பதால் மக்கள் மத்தியிலும் அதிகமான எதிர்பார்ப்புகள் இருந்து வரும் பட்சத்தில் செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாகும் இந்த திரைப்படத்திற்கு டிக்கெட் புக் செய்த வீடியோ தற்போது இணையத்தில் பெரிதும் கவனம் பெற்று வருகிறது. மேலும் பாலா அவர்களின் காந்தி கண்ணாடி திரைப்படம் வெற்றியடைய வேண்டும் என்று பலரும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள்.